வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. அருணகிரிநாத சுவாமிகள் அருளியுள்ள வேல் விருத்தம். மகரம் அளறு. மகரமளரிடை புரள உரக கண பணமவுலி மதியும் இரவியும் அலையவே. வளரெழிலி குடருழல இமையவர்கள் துயரகல மகிழ்வு பெரு மறுசிறையவாம். சிகரவரை மறை மருகு தொரு நுழைய மகளிர் செழு சென்னல்களோடு தரளமிடவே. செக சிரப கிரதி முதல் நதிகள் கதி பெற உததி திடரடைய நுகரும் வடிவேல். தகரமிரு கமதமென மணமருவு கடகலுழி தரு கவுளும் உருவளையிரும். தழை செவியும் நுதல் விழியும் உடைய ஒரு கடவுள் மகிழ் தரு துணைவன் அமரர் குயிலும். குகரமலை எயினர் குல மடமயிலும் என இருவர் குயமொடமர் புரியும் முருகன். குமரன் அருமுகனெதிரும் விருது நிசி சரரணிகள் குலைய விடு கொடிய வேலே.